வணக்கம் நண்பர்களே, நான் Vastu Engineer கிருஷ்ணராஜன். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடு கிட்டத்தட்ட கட்டி ஒரு 7 வருடம் ஆகிறது. ஸோ 7 வருடமாகவும் அவங்க மிக பெரிய அளவில் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறாங்க. இந்த வீட்டுக்கு குடி வந்து சில மாதங்களில் அந்த வீட்டுடைய எஜமான் விஆர்எஸ் வாங்கிட்டாங்க. அதாவது அரசு வேலையிலிருந்து விஆர்எஸ் வாங்கிட்டாங்க. இந்த வீட்டுடைய முதல் வாரிசுக்கு கண்டுபிடிக்க முடியாத மர்மமான நீண்டகால வியாதியில் அவங்க ஆட்பட்டு இருக்காங்க. இரண்டாவது வாரிசு அவங்க கணவன் மனைவி பிரிந்து ஆளுக்கு ஒரு திசையில வாழ்ந்துட்டு இருக்காங்க. மூணாவது வாரிசும் நாலாவது வாரிசும் வேலை இல்லாம வேலை தேடிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி மிகப்பெரிய பிரச்சனைக்கு உள்ளான இந்த வீட்டின் அமைப்பு தான் இது. இந்த பகுதி முழுவதும் சமையலறை கொடுத்துருக்குறாங்க. இந்த பகுதி முழுவதும் மாடிப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே செப்டி டேங்க் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இங்கே கழிவறை கொடுத்துருக்குறாங்க. அது உள்ள இருந்து ஆக்சஸ் பண்ணும்படியாக டோர் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ மற்றபடி வழக்கம் போல் master bedroom, additional bedroom, hall, இங்கே ஒரு சின்ன சிட் அவுட் இதெல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இந்த வீட்டினுடைய உள்ளமைப்புகளில் எது எது தவறு, அதை நான் எப்படி திருத்தி அமைச்சேன், திருத்தி அமைக்கிறதுக்கு என்னென்ன நாலேஜ் கொடுத்துருக்கேன் அப்படின்றத என்னுடைய ஃபுல் வீடியோ யூடியூப் சேனலில் பதிவிட்டிருக்கேன். ஸோ நீங்கள் அங்கே வந்து பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.